Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சீரக சம்பா அரிசியில் ஒரு Squid பிரியாணியும் ஸ்குட்டில் வந்து தொக்கும் பண்ண போகிறோம். கடம்பா பிரியாணி, கடம்பா தொக்கு. ஒரு முந்நூறு கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்து அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு இவ்வளோ சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வேண்டாம். இதெல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதும் நல்லா காரமான மிளகாய் இருந்தால் ரெண்டு, காரம் இல்லாத மிளகாவாக இருந்தால் ஒரு நாலு மிளகாய் வரைக்கும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஏன்னா நான் முந்நூறு கிராம் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். முந்நூறு கிராம் அரிசியில் பிரியாணி பண்ணால் ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூட ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் சேர்த்துருக்குறேன். பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். இந்த பல்லாரி வெங்காயம் நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கி வரட்டும். எப்படி பிரியாணிக்கு வதங்குவோமோ அந்த பக்கம் வரைக்கும் வதங்கி வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. அதாவது எண்ணெய் கம்மியாக சேர்க்கும்போது ஃப்ளேமையும் குறைவாக வச்சுட்டு நீங்கள் வதக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா வதங்கி வரும், தீஞ்சி போகாமல் வதங்கி வரும். இப்போ தக்காளி ஒரு இரநூறு கிராம் சேர்த்துருக்குறேன். தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அல்லது ஒரு பதினஞ்சு கிராம் இஞ்சி பத்து கிராம் பூண்டு சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து நல்லா புரட்டி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். தக்காளி குழஞ்சி வரணும் இந்த பிரியாணிக்கு. இதே இது மட்டன் சிக்கன் பிரியாணிக்கெலாம் தக்காளியை நல்லா பெருசு பெருசாக வெட்டி போட்டு குழைய விட மாட்டாங்க. ஆனால் சீ ஃபுட் பிரியாணியை பொறுத்தளவுக்கு தக்காளி வந்து நல்லா குழஞ்சி அதனுடைய ஸ்டாக் நல்லா இறங்கணும். அதனால் தேவையான உப்பு சேர்த்து ஃப்ளேமை குறைச்சி வச்சு நல்லா புரட்டி விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டுட்டு சிம்மில் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா தக்காளி குழஞ்சி வந்துடும். நான் அதுக்குள்ளே கடம்பாவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் ஏன் அதை அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பிரியாணிக்கெலாம் எண்ணெய் குறைவாக சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் த கரம் மசாலா இவ்வளோ சேர்த்துருக்கேன். ஏன்னா பட்டை ஏலக்காய் கிராம்பெலாம் போட்டிருக்கோம்ல, அதனால் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டியில் போட்டு நல்லா வடித்து எடுத்துருக்கேன் அந்த கடம்பாவை. அப்படின்னா தான் தண்ணி எல்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் ஆகிடும். அப்போ தான் சேர்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஃப்ளேவர் அதில் எக்ஸ்ட்ரா நிற்காது. இப்போ நம்ம வந்து அந்த கடம்பாவை சேர்த்துட்டு நல்லா புரட்டி விட்டுட்டு இது கூட ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் எந்த கறியாக இருந்தாலுமே சரி. அதனால் நீங்கள் சேர்த்து விட்டுட்டு நல்லா புரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துருக்குறேன். புரட்டி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டேன். இனிமேல் லோ ஃப்ளேமில் விட வேண்டாம். கடம்பா சேர்த்ததுக்கப்புறம் கடம்பாவாக இருக்கட்டும் ப்ரானாக இருக்கட்டும் ரெண்டுமே ஒரே மெத்தடு தான்.
புரட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. அந்த மசாலா வதங்கி அந்த தயிரெல்லாம் வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பக்குவத்தில் நம்ம வந்து ஒரு புரட்டு புரட்டிட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் சின்ன டம்ளருக்கு மூணு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அப்போ சீரக சம்பா அரிசியை பொறுத்தளவுக்கு நான் குக்கரை மூடி வெயிட் போட்டு தான் இந்த பிரியாணியை பண்ண போகிறேன். அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இதே இது நம்ம வெயிட்டு போடாமல் சும்மா மூடி போட்டு தம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி சேர்ப்பேன். இதே இது குக்கரை மூடி நான் வைக்கிறதா இருந்தால், மூடி வெயிட்டு போட்டு வைக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ரொம்ப கரெக்டான அளவு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ நான் மூணு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொதி வர்ற வரைக்கும் விட்டுறலாம். அரிசியை பேரலாக நான் வந்து வடிகட்டியில் வடிகட்டு போட்டேன். ஏன்னா அரிசியில் உள்ள தண்ணி நிற்கக்கூடாது. சீரக சம்பா அரிசியை பொறுத்தளவுக்கு அந்த அரிசியோட மணம் கொஞ்சம் டாமினேட்டிங்காக தான் இருக்கும். அதனால் தண்ணியெல்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. வடிகட்டுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். இந்த மணம் வந்து இந்த Squid பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். கொதி வந்துருச்சு. வடிகட்டின அரிசியை நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு களை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி நீங்கள் வந்து ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏழு நிமிஷம் சிம்மில் விடணும். அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஏழு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. விசில் வருதோ வரலையோ ஏழு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஏழு நிமிஷம் வந்து சிம்மில் விட்டீங்க அப்படின்னா வந்து பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக பக்காவாக ரெடி ஆகிடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது விசில் வராட்டாலும் வந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து மைண்ட் பண்ணாதீங்க. ஒரு விசில் கூட வராது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் உடனே மூடும்போது சம்டைம்ஸ் வந்து ஒரு விசில் வரும், அவ்வளோதான் ஏழு நிமிஷத்துக்குள்ள. அதோடு நீங்கள் வந்து சிம்முக்கு மாற்றிட்டு ஏழு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுருங்க, அவ்வளோதான். மொத்தத்தில் பதினஞ்சு நிமிஷம் வந்து இந்த பிரியாணி அடுப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே இது அதிகமான குவான்டிட்டி போட்டிருக்கிறீங்கன்னா நல்லா கொதிச்சு, அதாவது முந்நூறு கிராம் அரிசிக்கு பதிலாக ஒரு கிலோ அரிசி குக்கரில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் நல்லா கொதிச்சு கலகலன்னு வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடினீங்கன்னா ஸ்டீம் உடனே வந்துடும், விசிலும் உடனே வந்துடும். அப்புறம் நீங்கள் லோ ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். அதே ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ பக்குவமாக எனக்கு வந்துருச்சு. நான் வந்து ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த அரிசி கரெக்டாக வந்துருந்தது. கடம்பா எல்லாம் சூப்பர் சாஃப்டாக இருந்தது, செமையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு பிளேட் அந்த அளவுக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். இதெல்லாம் வந்து ரெண் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றத விட இந்த சுட சுட சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி மாதிரி செய்து வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்குலாம் அவ்வளோ நல்லா இருக்காது. சீ ஃபுட் பிரியாணியை பொறுத்தளவுக்கு அந்த சூட்டோடே சாப்பிடணும், அவ்வளோதான். அதுதான் அந்த டேஸ்ட்டே. இப்போ நான் பிரியாணி எடுத்துக்கிறேன். இது கூட நான் ஒரு கடம்பா தொக்கும் பண்ணியிருந்தேன். இந்த தொக்கும் சூப்பராக இருந்தது. இதுக்குமே எண்ணெய் ரொம்ப குறைவாக சேர்த்து அந்த கடம்பா தலையெல்லாம் வச்சு இந்த தொக்கு பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த தொக்கும் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரைத்தா வைக்கல, வெறும் வெங்காயம் போதும்னு சொல்லிட்டு வெங்காயம் மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ரைத்தாவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் கடை கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டு ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி போட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். ஏன்னா ஒரு நானூறு கிராம் கடம்பா இருக்கும், தலை வந்து ஒரு நானூறு கிராம் கடம்பா தலை இருக்கும். அதனால் ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் சேர்த்துருக்குறேன்.
இதை நல்லா புரட்டி விட்டுட்டு நான் வந்து க அடுப்பை மாற்றி வச்சுட்டு பார்த்துக்க சொல்லிவிட்டு கடம்பா தலையை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை ஃப்ளேமை கூட்டி வச்சு வெங்காயத்தை தீச்சி விட்டாங்க. பாத்திரமே தீஞ்சு போச்சு. கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வதக்கிக்கோங்க, அப்படின்னா ருசி பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனாலும் எனக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. ஒரு முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா புரட்டி இந்த தக்காளி குழையிற வரைக்கும் நான் வந்து லோ ஃப்ளேமில் விட்டுட்டேன். எப்போவுமே வெங்காயம் வதங்குறது ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கோங்க. அதே போல் சட்டி எப்போவுமே தீயக்கூடாது. சட்டி தீஞ்சிருச்சு அப்படின்னாலும் மனம் கொஞ்சம் டேஸ்டெல்லாம் மாறும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து புரட்டிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை மணம் போகணும். போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் வந்து கடம்பாவை சேர்த்துட்டு கொஞ்சம் தயிரும் சேர்த்து நம்ம வந்து அதுக்கப்புறம் நல்லா வந்து அந்த கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வந்து தனியாக வதங்க விட போகிறோம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு விசில் விட போகிறோம். அவ்வளோதான். இது கடம்பா தலை மட்டும்தான் இதில் இருக்குது. நான் கடம்பா ரெண்டு கிலோ வாங்கியிருந்தேன். அதை பாதி ஃப்ரெண்ட்ஸு கொடுத்துட்டு பாதியை நான் வந்து இந்த பிரியாணிக்கு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். ஒரு முந்நூறு கிராம் ரெண்டு கிலோ வாங்கி க்ளீன் பண்ணதில் இவ்வளோதான் வந்திருக்குது. ஒரு முந்நூறு நானூறு கிராம் அவங்க அவங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதே போல் ஒரு முந்நூறு நானூறு கிராம் இங்கே நம்ம பிரியாணி பண்ணியிருப்போம். அப்புறம் இந்த தலை பகுதியும் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் இருந்திருக்கும். இவ்வளோ தான் வந்து நம்ம ரெண்டு கிலோ கடம்பா வாங்கினதில் வந்தது. இப்போ நான் வந்து இந்த கடம்பாவை நல்லா புரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விடட்டும். தண்ணி விட்டு அது சுருள்ற வரைக்கும் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி மட்டும் நான் சேர்த்துருக்குறேன். ஐம்பது எம்எல் தண்ணி தாராளமாக போதும். இதை மூடி வைக்கும்போது திரும்பவும் அது வந்து நமக்கு வந்து தண்ணி விடும். அதனால் வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. ஏன்னா நமக்கு தொக்காக தான் வேணும். அதனால் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பதுலேருந்து இருபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நான் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட போகிறேன். அவ்வளோதான். கடம்பாவை பொறுத்தளவுக்கு ஒரு விசிலே நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே விடணும்னு அவசியம் கிடையாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லலாம் விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பக்காவாக வந்து தொக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ இந்த தொக்கில் வந்து கடைசியாக நான் இறக் திறந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்தேன். மிளகுத்தூளும் ஒரு கால் டீஸ்பூன் சோம்புத்தூளும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சோம்புத்தூள் சேர்க்கலை. ஏன்னா இந்த ப்ரானு, இந்த க நண்டு, கடம்பா இதுக்கெலாம் சோம்புத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துட்டு நான் புரட்டிட்டு நான் வந்து சர்வ் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்தது இந்த ரெண்டு காம்பினேஷனும். நேற்று வந்து இதுதான் மெனு எங்கள் வீட்டில். நல்ல ஒரு கடம்பா பிரியாணி, நல்ல ஒரு கடம்பா தொக்கு, இதுதான் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.